பெங்களூருவிலிருந்து கோவை வந்த தனியார் பேருந்தில் தங்க நகை கடை ஊழியரிடமிருந்து ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஒன்றரை கிலோ தங்க நகைகளை கொள்ளையர்கள் திருடிச் சென்றனர். பெங்களூரு பகுதியில் தங்க நகை தயாரித்து விற்பனை செய்து வருபவர் ராஜேஷ் பட். அவரது கடையில் பப்பு என்பவர் தங்க நகைகளை விற்பனை செய்வதற்காக மூன்றரை கிலோ தங்க நகைகளுடன் பெங்களூருவில் இருந்து தனியார் பேருந்து மூலம் கோவை வந்தடைந்துள்ளார். ஆர் எஸ் புரம் பகுதியில் தனியார் விடுதியில் தங்கிய அவர் விற்பனைக்கு செல்லும் முன்பாக தங்க நகையை சரிபார்த்துள்ளார். அப்போது சுமார் ஒன்றரை கிலோ தங்கம் காணாமல் போனது தெரிய வந்தது. இதனையடுத்து பப்பு ஆர் எஸ் புரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். பேருந்தில் தங்க நகை கொள்ளையடிக்கப்பட்டதா அல்லது விடுதியில் தங்கியிருந்த போது நகைகள் திருட திருடிச் செல்லப்பட்டதா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். கொள்ளை போன நகையின் மதிப்பு சுமார் ஐம்பது லட்சம் ரூபாய் இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது.